இன்னைக்கு விறகு அடுப்புல ஆட்டுக்கறி கிரேவி, அதாவது தொக்கு மாதிரி தான் இன்னைக்கு செய்ய போறோம். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க இந்த இடத்துக்கிட்ட ஷெட்டு போட்டோமா, ஷெட்டு போட்டு இங்க பாருங்க, இதை காட்டுமா, இதெல்லாம் வந்து குழி பறிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, செவுரு எழுப்புறதுக்கு. இது அது மாதிரி கொரடு கட்டி கொஞ்சம் மாடெல்லாம் செஞ்சு பார்ப்போம், விறகு அடுப்புல செஞ்சு ஒரு வித்தியாசமா செய்வோம்னு எல்லாம் பிரிச்சு இப்போ ஷெட்டு போட்டிருக்கோம் நாங்க. அதான் அந்த இடம்லாம் அப்படி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து வறுத்து ஒரு பொடி பண்ணுறதுக்கு சோம்பு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், சீரகம் கம்மியாகவும் மிளகு கொஞ்சம் கூடுதலாகவும் சோம்பு கொஞ்சம் கூடுதலாகவும் எடுத்துக்கணும் இந்த மட்டன் குழம்புக்கு. இப்போ நல்லா கறி வெந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் கறி வேக வைக்கிறதுக்கு சீக்கிரம் வேகிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்தோம்னா நல்லா பஞ்சு போல் வெந்துடும். இது மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நான் வேக வச்சுட்டேன் கறியை. இது வந்து நான் இதுலேயே இந்த கிரேவி மாதிரி செய்யறதுலேயே உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சால் நல்லா இருக்கும்னுட்டு பாருங்க. இதெல்லாம் எப்படி வெந்து வந்துட்டு பாருங்க. அப்புறம் இதில் வந்து ஒரு லவங்கம் பட்டை இதெல்லாம் 2 கிராம்பு போட்டு வேக வச்சிருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வானல் காஞ்சிடுச்சு. இதில் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துப்போம். எல்லாம் மோடும் பள்ளமாக இருக்குது, மண்ணு கொட்டி இப்படி எங்கே பார்த்தாலும் நிரவி வச்சிருக்காங்களா தரை போடணுன்னுட்டு. அதனால அப்படியே ஒரே கண்ணாப்னான்னு கிடக்கு பார்க்கறதுக்கு. எல்லாம் செவரெல்லாம் எழுப்பி தரை போட்ட பிறகுதான் அழகா இருக்கும் பார்க்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு லவங்கம் பட்டை, மராத்தி மொட்டு, நட்சத்திர சோம்பு, கிராம்பு, கல்பாசி, கொஞ்சமாக சோம்பு, இவ்வளோதான் இதுக்கு தாளிப்பு. இதை சேர்த்துருவோம். இதில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயமும் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு வதங்கணுங்க. அப்பதான் நல்ல ஒரு வாசனை இருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு பாருங்க வெங்காயம். இந்த மாதிரி செவக்க செவக்க வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம். இப்போ பூண்டு வந்து இதில் வந்து நீங்கள் கூடுதலாக ஒரு 2 பங்கு பூண்டுனா 1 பங்கு தாங்க இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி அதிகமாக சேர்த்துட்டு பூண்டு கம்மி பண்ணி சேர்த்தா அது கசப்பு தன்மை வந்துடும். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாக சேர்த்து தான் இதில் நான் சேர்க்குறேன். இதையும் அப்படியே வதக்கி விட்டுருவோமா.
இந்த மாதிரி ரெண்டு கருவேப்பிலை இதில் ஒடிக்கிறியா?
ம்.
இல்லை பெரிய மரம் இருந்தது, அதுவே வெட்டி விட்டோம். அது வெட்டிட்டு தான் எல்லாம் கொஞ்சம் இழுத்து வச்சிருக்கு. தக்காளியும் ஒரு 3 பழுத்த தக்காளியே இல்லை நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்க கொஞ்சம் கல்லுப்பு நல்லா வதக்கி விட வேண்டியதான். இப்போ இதில் வந்து கருவேப்பிலையே இப்போதாங்க நான் சேர்க்குறேன். இப்போ சேர்க்கும் போது நல்ல வாசனை இருக்கும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அதோட வாசனை எல்லாம் போயிடும், டேஸ்ட்டு. இந்த டயத்தில் சேர்த்து பாருங்களேன், நல்லா சூப்பராக அந்த கருவேப்பிலை வாசனை கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுலேயே குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இது நான் வந்து வறுத்து அரைச்ச மிளகு, ஜீரகம், சோம்பு. இதுலேயும் ஒரு சின்ன ஸ்பூனுங்கிறதுனால நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டிலே அரைச்ச கறி மசாலா, அதாவது மட்டன் குழம்பு பிரியாணிக்கெல்லாம் நான் வறுத்து அரைச்சி ஒரு பொடி வச்சுருப்பேன். அதை நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த பொடியை தான் இப்போ நான் அதை சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக இப்போ இதில் அப்படியே இந்த கறி தண்ணியை ஊற்றி இப்போ இந்த மண் சட்டியில் சேர்த்துற வேண்டியதான். இப்போ இந்த மசாலாவோட இந்த தண்ணியையும் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு நம்ம வந்து வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தாங்க சேர்ப்பேன். எப்பயுமே குழம்பு எல்லாத்துக்கும் கல்லுப்பு தான் சேர்க்குவேன். நீங்கள் கறி வந்து வேக வைக்கிறதுக்கு, இது வந்து ஆட்டுக்கறிங்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு நாழி ஆகுங்கிறதுனால தான் நான் வந்து வேக வச்சுட்டு நான் மாதிரி தாளித்து செய்கிறேன். உங்களுக்கு வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாகவே எல்லாமே வதக்கிட்டு மசாலா எல்லாமே வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு கறியையும் அப்படியே வதக்கிட்டு நீங்கள் வந்து குக்கரில் வச்சு கூட ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் மண் சட்டியில் விறகு அடுப்பில் செய்கிறதுனால ஆட்டுக்கறி வேக கொஞ்சம் நாழி ஆகும். அதனால தான் இந்த மெத்தடில் செய்கிறேன். நீங்கள் ஈஸியாக அப்படி செஞ்சு பாருங்க, நல்லாவும் அதுவும் சீக்கிரம் வேலை ஆகிடும் உங்களுக்கு. இதில் இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துருவோம். நான் வந்து ஆட்டுக்கறி வேக வைக்கும் போதே இதோடய சேர்த்து தான் வேக வச்சேன். அதில் சேர்த்துட்டேன்.
எப்படி இருக்கு பாருங்க. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும் போது நல்லா இருக்கும் அந்த கிரேவி. அந்த உருளைக்கிழங்கு ஆட்டுக்கறியோட சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாரு,
செம்ம கம்மன் இருக்கே.
கம கமன்னு இருக்கு பாரு, அப்படியே செம்மையா இருக்குடா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் கடைசியாக தேங்காய் சேர்த்துப்போம். வெறும்னேன்னு தேங்காய் தாங்க சேர்க்குறேன் அரைச்சி. சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போகிறோம், ரொம்ப வேணாம். ரொம்ப சேர்த்தா அப்படியே சொத சொதன்னு ஆகிடும். அப்புறம் ரொம்ப சேர்த்தா ஒரு மாதிரி இனிப்பு தன்மை வந்துடும். ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மல்லி இலைய தூவ வேண்டியதான். அப்படியே மேலால தூவி விட்டு இப்போ கிரேவி ரெடி ஆயிட்டு சுட சுட சோறும் ரெடி ஆயிட்டு வாங்க இப்போ நம்ம சாப்பிட்ருவோம். அதே நீ சாப்பிட்றியா?
ஆ, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்றவா?
ம்.
சூடாக சாப்பிட்டாமா எனக்கு பிடிக்கும். இங்கே பாரு, அப்படியே உருளைக்கிழங்கோட அந்த மட்டனை எடுத்து வச்சு இங்கே பாரு, அப்படியே இந்த ஓரத்தில் வச்சுக்கணுமா இதை.
சாப்பிடு சாப்பிடு.
அப்படியே சூடாக சாதத்தோடையும் வச்சு நம்ம அப்படியே கொஞ்சம் சாதத்தை நவுத்திக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இந்த பாருங்க ரசம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி ரசம் தாங்க வச்சுருக்கேன். சூப்பராக இதுவும் நல்லா ரசமும் ரெடி ஆயிட்டு. இப்போ கிரேவி ரெடி ஆயிட்டு இந்த ஆட்டுக்கறி ரசமும் ரெடி ஆயிட்டு இந்த ரசத்துக்கு ரசமாகவும் ஆயிடும் சாதத்துக்கு. அதே சமயத்தில் ஈவினிங்ல இது அப்படியே சூப்பு மாதிரியும் குடிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இது. அப்படியே சூப்பு மாதிரியும் குடிக்கிறதுக்கு அப்படிதான் இருக்கும் இந்த ரசம். தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதால இந்த ரசம் வீடியோ வந்து நான் ஷார்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ கிராமத்து முறையில் மண் சட்டியில் விறகு அடுப்பில் தாங்க இன்னைக்கு நான் ஆட்டுக்கறி கிரேவி தொக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். அது இட்லி, தோசை, ஒயிட் ரைஸு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.